Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரத்தில் பதினாறாம் வசனம். விவேகியானவன் அறிவோடு நடந்து கொள்கிறான், மூடனோ தன் மூடத்தனத்தை வெளிப்படுத்துகிறான். அறிவோடு நடந்து கொள்கிறவன் விவேகியாம். நம்ம அறிவோடு நடந்துக்கிறோமா, இல்ல மூடனை போல வெளிப்படுத்துகிறவர்களா நம்ம இருக்கிறோமா? சில நேரங்களில் பாருங்களேன், சில பேர் வாய் பேச மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம போன வசனத்துல பார்த்தோம், நம்ம வாயை வந்து அடக்கணும்னு சொல்லி பார்த்தோம். நிறைய பேர் வாய் பேச மாட்டாங்க, ஆனா செயலை காமிப்பாங்க. ஏதாவது ஒரு புக் எடுத்தாங்க தப்புன்னு வைப்பாங்க, பொருள் எடுத்து கீழே தள்ளி விட்டுருவாங்க, இல்லைன்னா மொபைலை தூக்கி விசிறி அடிப்பாங்க. இதெல்லாம் மூடனுடைய செயல்கள். நம்மளுக்கு நம்ம விவேகியா இருக்குமா, மூடனுடைய காரியங்களா இருக்கணுமா? விவேகியானவன் அறிவோடு நடந்து கொள்கிறான். ஏன்னா சில பேர், எனக்கு தெரிஞ்சு இங்க பக்கத்துல இருந்த ஒரு தம்பி கூட இப்ப பாத்துட்டு இருக்கான், அவன் கூட என்னன்னா கோவம் வந்துச்சுன்னா மொபைலை போட்டு உடைச்சிருவான். உடைச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் கிட்ட அவங்க அம்மா கிட்ட போய் கேட்டுட்டு இருப்பான், அம்மா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தாயேன், ஸ்கிரீனை மட்டும் நான் மாத்திட்டு வரேன். எதுக்கு இந்த காரியம்? இதனால என்ன அவன் பெற்றுக்கொள்ளுகிறான்னு தெரியாது. சோ அவன் மட்டும், அவனை நான் குறிப்பிட்டு சொல்லலை, நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல நம்மளுடைய கோபங்களை, நம்மளுடைய மனசுல இருக்கிற காரியங்களை அறிவீலித்தனமாய் நம்ம வெளிப்படுத்துகிறது உண்டு. சில பேரை பார்த்திருக்கீங்களா, இடம் பொருள் ஏவல் தெரியாம எல்லா இடத்துலயும் லபலபலபான்னு பேசிட்டே இருப்பாங்க, எல்லாத்தையும் உளறிடுவாங்க. எங்க வாயை கட்டணுமோ அதை கட்டவே மாட்டாங்க. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, மூடன் தான் என்ன பண்ணுவானா, அதை வெளிப்படுத்துகிறவனா இருக்கிறான். வசனம் அப்படித்தான் சொல்கிறது, மூடனோ தன் மூடத்தனத்தை வெளிப்படுத்துகிறான். அப்படின்னா என்ன, இதெல்லாம் மூடத்தனம், அதை எல்லாத்தையும் அவன் வெளிப்படுத்துகிறானா. ஆனா விவேகி மட்டும்தான் அறிவோடு நடந்து கொள்கிறான். இன்னைக்கு கர்த்தர் நம்மளை மூடனாய் அழைக்கல, விவேகியாய் அறிவானவனாய் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். இதை எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்னங்க எல்லாரும் என்னைய ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்க மாதிரி இருக்கு. நான் உண்மையிலே விசுவாசிக்கிறேன், என்ன கர்த்தர் மூடனா இருக்கிற என்ன கர்த்தர் விவேகியாய் மாற்றப் போகிறார். நான் விசுவாசிக்கிறேன். எத்தனை பேர் என்னோடு சேர்ந்து விசுவாசிக்கிறீங்களோ ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம், கர்த்தர் நம்மை மாற்றுவாராக. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, அறிவோடு நடந்து கொள்கிறவர்களை நீர் எங்களை வைங்க ஆண்டவரே. அநேக முறை அறிவீலிகளாய் நாங்கள் நடந்தது உண்டு ஆண்டவரே. எங்களை நாங்கள் குறைத்து கொள்றது மட்டும் இல்லாம எங்களுக்குள்ள இருக்கிற உங்களையும் மற்றவர்கள் ஆண்டவரே அருவருக்கத்தக்க நிலைமையில நாங்க பண்ணி விடுகிறோம் ஆண்டவரே. எங்களை தயவாய் மன்னிங்க. எங்க மூலமா நீங்க வெளிப்படுறீங்கன்ற அந்த ஒரு ஞானம் கூட எங்களுக்கு இல்லை ஆண்டவரே. அநேக முறைகளெல்லாம் வேற வேற விதமாய் நாங்கள் செயல்படுகிறது உண்டு ஆண்டவரே. எங்களை தயவாய் மன்னித்து உம்மை வெளிப்படுத்துகிற உண்மையான விவேகம் உள்ள இருதயத்தை கொண்டவர்களாய் நீர் எங்களை மாற்ற வேண்டுமா ஜெபிக்கிறோம். அறிவோடு நடந்து கொள்கிறவர்களாய் நீர் எங்களை மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். மாற வேண்டியவைகளை ஆண்டவரே நாங்கள் மாற்ற ஆண்டவரே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீங்க எங்களை மாற்றி கொடுங்க. இந்த இரவுல ஆண்டவரே அந்த ப்ராசஸ் நடக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே அந்த மூடத்தனங்கள் எங்களை விட்டு போகட்டும், அறிவிலித்தனங்கள் எங்களை விட்டு போகட்டும். விவேகம் உள்ள இருதயத்தை எங்களுடைய இருதயத்துல நீங்க ஆப்ரேட் பண்ணி எங்களை வைங்க ஆண்டவரே. புது இருதயத்தை நீங்க தாங்க ஆண்டவரே. அப்பா உங்களை உங்களால மட்டும்தான் முடியும். ஏன்னா உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்தவர் நீங்க தான் ஆண்டவரே. இந்த இருதயத்தை தூக்கி போட்டுட்டு விவேகமுள்ள இருதயத்தை நீங்க எங்க இருதயத்துல நீங்க தாங்க. அப்பதான் ஆண்டவரே உங்களை வெளிப்படுத்துகிறதிலும் உங்களை ஆண்டவரே எல்லா காரியத்திலையும் மகிமைப்படுத்துகிறதிலும் அது சிறந்தது ஆண்டவரே. நீங்க அந்த இருதயத்தை நீங்க எனக்கு தாங்க ஆண்டவரே. என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க. கடன் பிரச்சனை இரு பிரச்சனையில் இருக்கிறவர்களுக்கு ஆண்டவரே நீர் ஆண்டவரே அந்த கடனிலிருந்து வெளியே வரக்கூடிய ஞானத்தை நீங்க தாங்க ஆண்டவரே. தேவையில்லாமல் கடன் வாங்காதபடிக்கு ஆண்டவரே அவர்களுக்கு அந்த ஞானத்தை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. குடும்பத்துல யார் யாருக்கு பிரச்சனையோ அந்த பிரச்சனைகள் நீங்கட்டும் ஆண்டவரே. சமாதானத்தை என் கர்த்தர் கட்டளையிடுவீராக. எந்தெந்த குடும்பங்கள் பிரிந்திருக்கிறதோ சமாதானத்தை கட்டளையிட்டு இரு திறத்தாரையும் ஒன்றாக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யார் யார் வேலைக்காய் காத்து கொண்டிருக்காங்களோ நல்ல இடங்களிலே பிளேஸ்மெண்ட் ஆக கிருபை செய்யுங்க. எத்தனை பேர் ஹையர் ஸ்டடீஸ்க்காக ஆண்டவரே முனைந்து கொண்டிருக்காங்களோ அவர்களுக்கு சீட் கிடைத்து ஆண்டவரே அவர்கள் விரும்புகிற காரியங்களை அவர்கள் எடுத்து படிக்கத்தக்கதான ஞானத்தை தருவீராக. நீரே எங்களோடு இருங்க ஆண்டவரே. எத்தனை பேர் உண்மையாய் ஊழியம் செய்யணும், அறிவற்றவர்களாய் அல்ல விவேகமுள்ள ஊழியக்காரனாய் இருக்கணும்னு நினைச்சு என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ ஆண்டவரே எங்களுடைய ஊழியத்தின் காரியத்திலும் ஒரு மாறுதலை அறிவுத்தன்மையை ஆண்டவரே வெளிப்படுத்துகிற ஒரு ஊழியக்காரர்களாய் நாங்கள் இருக்க எங்களை நீங்க வே மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த இரவுல உறக்கம் இல்லாமல் யார் யார் கஷ்டப்படுறாங்களோ நல்ல உறக்கத்தையும் நிம்மதியும் சமாதானத்தையும் ஜீவனையும் கூட்டித்தாங்க. நீரே எங்களோடு இருந்து வழி நடத்துங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.